நாட்டின் எழுபத்து எட்டாவது சுதந்திர தினத்தினை முன்னிட்டு தனியார் கல்லூரியில் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. நாட்டின் எழுபத்து எட்டாவது சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆவடி அருகே செயல்பட்டு வரும் ஆலிம் முகமது சலீம் பொறியியல் கல்லூரியில் எழுபத்து எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர் மாரிமுத்து தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கல்லூரியின் தாளாளர் சேகு ஜமாலுதீன் கல்லூரியில் சிறந்த மதிப்பெண்கள் மற்றும் ரேங்க் பட்டியலில் முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. மற்றும் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர்.